இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். என் மகனே, அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதனைகளை நீ கேளாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்திலே நாம் கவனிப்போமானால் போதனைகளை கேளாதே என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பரிசுத்த வேதாகமம் போதனைகளாலே நிறைந்திருக்கிறது. தகப்பனின் போதனையை, தாயின் போதனையை தள்ளாதே, அசட்டை பண்ணாதே என்று சொல்லுகிற வேதாகமம், போதிக்கும்படியாய் கட்டளை கொடுக்கிற பரிசுத்த வேதாகமம் இந்த வசனத்திலே போதனைகளை நீ கேளாதே என்று சொல்லி சொல்லுகிறதே. இந்த வசனம் எதை பற்றி பேசுகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வசனத்தை நான் மறுபடியும் வாசிக்கிறேன், கவனியுங்கள். என் மகனே, அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதனைகளை நீ கேளாதே என்று சொல்லி வாசிக்கிறோம். உலகத்திலே நல்ல போதனைகள் மட்டுமல்ல, தீமையான போதனைகள், தவறான போதனைகளும் உண்டு என்பதை எப்பொழுதுமே நம்முடைய மனதிலே நாம் இருத்தி கொள்ள வேண்டும். அதனாலே போதிக்கப்படுகிற எல்லா காரியங்களுக்கும் நாம் செவி கொடுக்க வேண்டுமா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு பேசுகிற எல்லாரும் தேவனுடைய வார்த்தையை தான் பேசுகிறார்கள் என்று சொல்லி நாம் எண்ணுவோமானால், நம்புவோமானால் அது நம்முடைய தவறாக இருக்கிறது. பிசாசு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து தேவனுடைய வார்த்தையை தானே பயன்படுத்தினான். எனக்கும் உங்களுக்கும் வேதாகமம் தெரிந்திருக்கிறதை காட்டிலும் பிசாசுக்கு அதிகமாகவே தெரியும். அவன் அதை வைத்து தான் நம்மை ஏமாற்ற பார்ப்பான். ஆனால் நானும் நீங்களும் ஜாக்கிரதையாக இருந்து ஆக வேண்டும். போதனைகள் நமக்கு கொடுக்கப்படும் பொழுது இரண்டு காரியங்களை நாம் கவனித்தாக வேண்டும். ஒன்று, அந்த போதனை எதை நமக்கு சொல்லுகிறது என்பதை நாம் கவனித்தாக வேண்டும். இரண்டாவது காரியம், யார் அதை போதிப்பது என்பதை போதிக்கும் நபரையும் நாம் கவனித்தாக வேண்டும். இந்த இரண்டிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். மறுபடியும் சொல்லுகிறேன், முதல் காரியம் என்ன போதிக்கப்படுகிறது என்பதை கவனிக்க வேண்டும். இரண்டாவது, யார் அந்த போதனையை கொடுப்பது என்பதையும் கவனிக்க வேண்டும். என்ன போதிக்கப்படுகிறது என்பதை குறித்த காரியத்திலே போதிக்கப்படுகிற காரியங்கள் அடிப்படை உண்மைகளுக்கு முரணானதாக இருக்கக்கூடாது. இந்த உலகமானது நமக்கு எதை போதிக்கிறது? நன்மை உண்டாகுமானால் நாம் ஆயிரம் பொய்கள் கூட சொல்லலாம் என்று சொல்லுவார்கள். அது சரியானதா என்று சொன்னால் இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், பொய் என்பது தேவனுடைய ஆயுதம் அல்ல, அது பிசாசின் ஆயுதமாயிருக்கிறது. அவன் பொய்க்கு தகப்பனாயிருக்கிறான்.
அந்த ஆயுதத்தை தேவனுடைய பிள்ளைகள் எடுக்கக்கூடாது. பொய் என்றைக்குமே நம்மை வஞ்சிக்கிறதாக காணப்படும். எவ்வளவு நன்மைகள் உண்டானாலும் நாம் பொய்யை பயன்படுத்தக்கூடாது. நம்முடைய தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம் உண்மையை பேசுகிறவர்களாக இருக்க வேண்டும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், அதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். வழி முக்கியமல்ல, முடிவுதான் முக்கியம் என்று சொல்லுவார்கள். அப்படி அல்ல, இரண்டுமே முக்கியமானது. வழி தவறாக இருக்குமானால் எப்படி முடிவு நல்லதாக இருக்க முடியும்? ஆண்டவர் இரண்டு வழிகளை பற்றி புதிய ஏற்பாட்டிலே அவர் குறிப்பிடுகிறார். ஒன்று விசாலமான வாசல், விசாலமான வழி. மற்றொன்று இடுக்கமான வாசல், நெருக்கமான வழி. ஆனால் முடிவோ வெவ்வேறாக இருக்கிறது என்பதை ஆண்டவர் குறிப்பிடுகிறார். தவறான வழியை நாம் தெரிந்து கொண்டு நல்ல முடிவு வரும் என்று நாம் எதிர்பார்ப்போமானால் அது சரியானதல்ல. உலகம் நமக்கு வித்தியாசமானதை போதிக்கிறது, காலத்துக்கு ஏற்றாற்போல் போதிக்கிறது. நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். என்ன போதிக்கப்படுகிறது அடிப்படை காரியங்களுக்கு முரணானதாக இருக்குமானால் நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இரண்டாவது, போதிப்பது யார் என்பதை நாம் கவனித்தாக வேண்டும். பிசாசு மிகவும் நன்மையான காரியத்தை சொன்னாலும் கூட அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. காரணம், அவன் தீமையானவனாக இருக்கிறான், அவன் விழுந்து போனவனாக இருக்கிறான், அவன் ஏமாற்றுக்காரனாயிருக்கிறான், அவன் எதிராளியாக இருக்கிறான், அவன் தோற்று போனவனாக இருக்கிறான். அவனுடைய ஆலோசனையை நாம் கேட்க வேண்டிய அவசியமில்லை. நன்மையானதையே சொன்னாலும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏவாளிடத்திலே வந்து, இந்த பழத்தை நீங்கள் சாப்பிடுவீர்களானால் உங்கள் கண்கள் திறக்கப்படும், நீங்கள் தேவனைப் போல் மாறலாம் என்று சொல்லுகிறார். அது உண்மையா என்று சொன்னால் உண்மை அல்ல. அவன் ஒரு பொழுதும் நன்மை செய்ய முடியாது. அவனிடத்திலே நன்மை வாசமாக இல்லை. அதனாலே அவன் நன்மையானதை சொன்னாலுமே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டுமல்ல, நம்மோடு கூட இருக்கிற மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். அனுபவமற்ற ஒரு மனிதன் சில நல்ல காரியங்களை நமக்கு சொல்லுவானானால் நாம் அதை அவசரப்பட்டு ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. மூப்பனாய் இருக்கிறவன் நூதன சீஷனாய் இருக்கக்கூடாது என்று சொல்கிறார். நூதன சீஷன் என்று சொன்னால் இப்பொழுதுதான் ரட்சிக்கப்பட்ட புதிய மனிதன், இன்னும் அனுபவம் இல்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது பரீட்சைக்கு நில்லாதவர்கள் என்று சொல்லுகிறார். ஒரு மாணவன் தேறினவன் என்று சொன்னால் அநேக பரீட்சைகளை எழுதியவன் தேர்ச்சி பெற்றவனாக இருக்க வேண்டும். அதுதானே பொருள். அதே போலதான் வாழ்க்கை என்ற பரீட்சையிலே அநேக பரீட்சைகளிலே தேறினவர்கள்தான் மூப்பர்களாக இருக்க முடியும். மூப்பர் என்று சொன்னாலே முதிர்ந்தவர்கள், முதிர்ச்சி அடைந்தவர்கள் என்பதுதான் பொருள். வெறும் வயது அங்கே குறிப்பிடப்படவில்லை. ஆவிக்குரிய முதிர்ச்சி வேண்டும். நூதன சீஷர்களாய் அவர்கள் இருக்கக்கூடாது, நற்சாட்சி பெற்றவர்களாய் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் வேதாகமம் தகுதிகளை சொல்லுகிறது. யாரோ ஒருவர் வந்து சொல்லுகிறார்கள், நல்லதாக காணப்படுகிறது என்பதற்காக நாம் நம்ப வேண்டிய அவசியமில்லை.
ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே சாலமோன் மரித்த பின்பு அவனுடைய மகன் ரெகொபெயாம் ராஜாவாக அவன் பொறுப்பெடுக்கிறான். அந்த நாட்களிலே ராஜ்யம் இரண்டாக பிரிந்து போகத்தக்கதாக சூழ்நிலைகள் இருக்கிறது. ஆண்டவரும் அதை பற்றி பேசிவிட்டார். ஆனால் ஜனங்களோ பிரிந்து போக விரும்பவில்லை. அதனாலே ரெகொபெயாம் இடத்திலே வந்து சொல்லுகிறார்கள். அதை நாம் ஒன்று ராஜாக்கள் பன்னிரெண்டாவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே வாசிக்கிறோம். உம்முடைய தகப்பன் பாரமான நுகத்தை எங்கள் மேலே வைத்தார். இப்போதும் நீர் உம்முடைய தகப்பன் சுமத்தின கடினமான வேலையையும் அவர் எங்கள் மேல் வைத்த பாரமான நுகத்தையும் லகுவாக்கும், அப்பொழுது உம்மை சேவிப்போம் என்றார்கள். ஜனங்கள் சாலமோன் வைத்த வரிகளை பற்றி தான் சொல்லுகிறார்கள். சுமக்க முடியவில்லை என்று சொல்லுகிறார்கள். எங்களுக்கு அதை நீர் மாற்றிவிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது நாங்கள் உம்மோடு கூட இருப்போம் என்றும் சொல்லுகிறார்கள். இந்த ரெகொபெயாம் சாலமோன் காலத்தில் இருந்த மூப்பரிடத்தில் போய் ஆலோசனை கேட்ட பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள். பன்னிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் வாசிக்கிறோம். நீர் இன்று இந்த ஜனங்களுக்கு சேவகனாகி அவர்களுக்கு இணங்கி அவர்கள் சொற்படி செய்து மறுமொழியாக நல்வார்த்தைகளை சொல்வீரானால் என்னாலும் அவர்கள் உமக்கு ஊழியக்காரராய் இருப்பார்கள் என்றார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். முதிர்ச்சி உள்ளவர்கள், அனுபவம் உள்ளவர்கள் சொல்லுகிறார்கள், ஜனங்கள் சொல்வதை கேளும், ஜனங்களுக்கு சேவகனாயிரும், அப்பொழுது அவர்கள் உம்மோடு கூட இருப்பார்கள் என்று சொல்லி சொன்ன பொழுது இந்த ரெகொபெயாம் அவர்கள் வார்த்தையை தள்ளிவிட்டு தன்னோடு கூட இருந்த வாலிபர்களின் வார்த்தையை ஆலோசனையை கேட்கிறான். அதை எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனையை அவன் தள்ளிவிட்டு தன்னோடு வளர்ந்த தன் சமூகத்தில் நிற்கிற வாலிபரோட ஆலோசனை பண்ணி அவர்கள் ஆலோசனைப்படி நடந்தான் என்று சொல்லி அந்த அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இதனால் என்ன நடந்தது? ஜனங்கள் கோபப்பட்டு அவனை விட்டு பிரிந்து போய்விட்டார்கள். ராஜ்யம் உடைந்து போயிற்று. யாருடைய ஆலோசனையை கேட்கிறோம்? நம்மை போன்ற வயதுள்ளவருடைய ஆலோசனை கேட்கிறோமா? அனுபவம் உள்ள முதிர்ந்த நற்சாட்சி பெற்ற அநேகருடைய ஆலோசனையை கேட்க முற்படுகிறோமா என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். அநேக விசுவாசிகள் தடுமாறி போவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், தங்கள் போதகரின் ஆலோசனையை கேட்பதில்லை. அநேக ஆண்டுகளாக ஊழியத்தில் நிற்கிறவர்களின் ஆலோசனையை கேட்காமல் தங்களோடு கூட இருக்கிற வாலிபர்களின் ஆலோசனையை, அனுபவமில்லாத சக விசுவாசிகளின் ஆலோசனையை கேட்பதனாலே தடுமாறி போகிறார்கள். இது மிக முக்கியமான ஒரு காரியம். அதை தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. என் மகனே, அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு விலகச் செய்யும் போதனைகளை நீ கேளாதே என்று சொல்லுகிறார். ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் முதல் வசனத்திலே வாசிப்போமானால், பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள் என்று சொல்லுகிறார். எல்லா ஆவிகளையும் நம்பாதிருங்கள். எல்லா ஆலோசனைகளுக்கும் செவி கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. எல்லா ஆலோசனைகளையும் நம்ப வேண்டிய அவசியமில்லை.
சோதித்து பார்க்க வேண்டியது நம்முடைய கடமையாயிருக்கிறது. யார் சொல்லுவது, என்ன சொல்லப்படுகிறது, தேவனுடைய வார்த்தை நமக்கு என்ன சுட்டி காட்டுகிறது என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். அது நம்முடைய கடமை. ஏவாள் சோதித்து பார்க்காமல் கடைசியிலே சர்ப்பமென்னை வஞ்சித்தது என்று சொல்லி வேதனைப்படுகிறார். அதனால் என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை தவறாக போவதற்கு காரணம் வழிப்போக்கருடைய ஆலோசனையை கேட்கிறார்கள், ஆதாரம் இல்லாமல் பேசுகிறவருடைய ஆலோசனையை கேட்கிறார்கள், அனுபவம் இல்லாத அநேகரை பின்பற்றுகிறபடினாலே தோற்று போகிறவர்களாக இருக்கிறார்கள். யார் சொல்லுவதையும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு தேவன் நமக்கு அவருடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறார், நம்முடைய மொழியிலே கொடுத்திருக்கிறார். நம் அனுதினமும் அதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, இந்த குறிப்பிட்ட காரியத்தில் என்ன முடிவு எடுக்கலாம், தேவனுடைய மக்களுடைய அனுபவங்கள் என்ன, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன சொல்லுகிறார், ஆண்டவருடைய சீஷர்கள் நமக்கு என்ன வழிகாட்டி இருக்கிறார்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருந்த பொழுது எப்படி நடந்தார் என்று சொல்லி அநேக காரியங்களை அலசி பார்த்து முடிவெடுக்க வேண்டும். அவசரப்பட்டு முடிவெடுக்க கூடாது. நம்முடைய இருதயம் சொல்லுகிற காரியத்தை நம்பி முடிவெடுக்க கூடாது. நமக்கு நலமாய் தோன்றுகிற காரியங்களை சரி என்று நம்பி அதை செய்துவிடக்கூடாது. தேவனுடைய வார்த்தை நமக்கு என்ன ஆலோசனை கொடுக்கிறது என்பதை கவனித்தாக வேண்டும். நமக்கு இருக்கிற மற்றொரு பெரிய ஆசீர்வாதம் பரிசுத்த ஆவியானவர். அவர் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறார். அவர் ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். அவரும் கூட தேவனுடைய வசனத்தின் அடிப்படையிலே நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவராக இருக்கிறார். யோவான் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடத்தில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதனால் என்னை மகிமைப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தாவியானவர் பேசும் பொழுதும் அவர் தன்னுடைய சொந்த காரியத்தை பேசுவதில்லையாம். குமாரன் எதை வெளிப்படுத்தி இருக்கிறாரோ அதிலிருந்து அவர் எடுத்து பேசுகிறார். அதிலிருந்து எடுத்து நமக்கு ஆலோசனை சொல்கிறார். அந்த சத்தியத்துக்குள்ளே நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார். அவரே தேவனுடைய வார்த்தையை பின்பற்றும் பொழுது நானும் நீங்களும் எவ்வளவாய் அவருடைய வார்த்தையை கவனிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். யாரோ சொல்லுகிற காரியத்தை நம்பி ஏமாந்து போவோமானால் அது நம்முடைய தவறாக இருக்கிறது. அதனால்தான் இந்த வசனம் நமக்கு தெளிவான ஆலோசனையை கொடுக்கிறது. என் மகனே, அறிவை தரும் வார்த்தைகளை விட்டு, வேறொரு வார்த்தையில சொல்ல வேண்டுமானால் தேவனுடைய வார்த்தையை விட்டு, தேவனுடைய ஆலோசனையை விட்டு விலகச் செய்யும் போதனைகளை நீ கேளாதே என்று சொல்லுகிறார். நேரடியாக நாம் அதை எதிர்க்க வேண்டும், தூக்கி எறிய வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையிலே இடம்பெறக்கூடாது என்பதிலே உறுதியாய் நாம் நிற்க வேண்டும். அப்படிதான் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். தேவன் நாம் கொடுத்திருக்கிற அற்புதமான ஆலோசனைகளுக்காக நன்றி செலுத்துவோம். எதை பின்பற்றுகிறோம் என்பதை சோதித்து பார்த்து சரியான வழியை தெரிந்தெடுத்து தேவனுடைய வழியை விட்டு ஒரு நாளும் பிரியாதபடிக்கு ஜாக்கிரதையா இருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.